ஓய் பட்டுமா பட்டுமா பை விளையாடிட்டு இருக்காங்க பாட்டி கூட அடிக்கிறான். கா, கா, கா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என் மூஞ்சியை பார்க்குறான் என் பேரன். என் ரிட்டையர்மெண்ட் லைஃப் கூட சொல்லலாம். 55 வயசு ஆகிடுச்சு, இனிமேல் எங்கேருந்து வேலைக்கு போகிறது? இங்கே பாருங்கள், இதை வச்சு விளையாடிட்டு இருக்கான். பட்டுமா எங்க சங்க சந்த கச் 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 கிட்டு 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 கிட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நாள் அவனை காமிக்கிறேன். உங்களுக்கும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு காமிக்கணும்னு ஆசை தான். குட்டியாக இருந்தாலும் ஒரு வயசு ஆகட்டும் சொல்லிட்டு பையன் சொல்லியிருக்கான். அதுக்கோசரம் வெயிட்டிங். காமிச்சிடேன் கூடிய சீக்கிரத்தில். காமிச்சப்ப யார் மாதிரி இருக்கான்? என்ன மாதிரி இருக்கானா, எங்கள் அப்பா மாதிரி இருக்கானா, என் பையன் மாதிரி இருக்கான்னு நீங்கள் சொல்லணும், ஓகேவா? பர்த்டே காமிக்கிறேன், கொஞ்ச நாள் தான் இருக்குங்க. 6 மாதம் ஆயிருக்கு, 6 மாதம். ஏய், அப்புறம் எப்படிங்க உங்கள் ஊரில் வெயிலாக இருக்குது? பேரனுக்கோசரம் மலவாழை பழம் எங்கெங்கோ தென்னை எங்கேயும் கிடைக்கல. கடைசியில் பழமுதிர் சொல்லப்போ வாங்கி வந்தேன். 4 பழம் வாங்கி வந்தேன். இங்கே பாருங்கள், ஆடி இருக்கு. காய்விடால பட்டுக்குட்டியே அழகாக இருக்குல்ல?
அழகா இருக்குது இல்ல?
அது ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அது முக்கியமாக இதோ இந்த ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். கிடு கிடு கிடுன்னு ஆடுறது.
இங்க பாருங்க.
இது பாருங்க, இந்த கீரை வையேன் ஒரு நிமிஷம் இருங்க. பிடிக்கும். பட்டுமா பட்டுமா பட்டுமா, இங்கே பாரு இங்கே பாரு, சூப்பராக இருக்கும் பாருங்க.
ஏய்.
ஹே சிரிக்கிறான் பார்த்து. பட்டுமா பட்டுமா பட்டுமா, எங்கே எங்கே பட்டு பட்டு பட்டு. இது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக விளையாடுது. அம்மாடி, இது பார்த்தா ஜாலியாக சிரிப்பான் அவன். பட்டுமா எங்கே எங்கே பட்டும், இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பட்டு.
இங்க பாருங்க.
ஏய்
வந்துட்டே இருக்கு. இது பாருங்க.
எங்கள் வீட்டில் இதை பாருங்க, ஓடினே இருக்கும்.
அது வாட்டர் உள்ள ஓடி.
அது போடிச்சு, உள்ளே ஓடிச்சு. அது கலூரியா வேணுமா? அது சரி எடுத்துக்கூடாது. அதாவது வயசான காலத்தில் பேரன் கூட நாட்களை கழிக்கிறது தான். நானும் என் ஒய்ஃப் உட்காந்துருக்காங்க பாருங்க. ஏதாவது டைம் பாசிங் அவ்வளோதான். இனிமேல் என்ன இருக்குது லைஃப்பில்? பேரன்கிட்ட கொஞ்சிக்கின்னு, பேரனை ஸ்கூலுக்கு வளர்ந்த அப்புறம் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வந்துட்டு அப்புறம் அவனை பார்த்துன்னு போக வேண்டியது தான். எண்டு கிட்டத்தட்ட ஒரு first stage school college, second stage வந்து மேரேஜ், மூணாவது ஸ்டேஜ் வந்து பையனுக்கு கல்யாணம், நாலாவது ஸ்டேஜ் பேரன் கூட விளாட்றது. அந்த ஸ்டேஜ் வந்துட்டு நாங்கள். இது ஒரு ஜாலி தாங்க. லைஃப்லேயே ஜாலியான பார்ட் எதுனா இதுதான், பேரன் கூட விளாட்றது மட்டும்தான். காலேஜ் போனது வேஸ்ட், போர் அடிச்சிடும். மேரேஜ் ஆனால் பேரன் கூட விளாட்ற சந்தோஷமே வேறு. அது வந்து அனுபவப்பட்ட தாத்தா பாட்டிகள் மட்டும்தான் புரியும். மகன் மேலே அன்பு செலுத்த முடியாத தந்தைமார்கள் எல்லாருமே பேரன் மேலேயோ பேத்தி மேலேயோ அன்பு செலுத்துவாங்க. அப்படிதான். I love Maverick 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 Maverick. பட்டுமா குடிச்சு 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 சிரிக்கிறா. கண்டிப்பாக காமிக்கிறேன் உங்களுக்கு, எனக்கு ஆசையாக இருக்கு காமிக்கிறதுக்கு. பா வெளியே போயிட்டு வந்தா பூ ஊந்துட்டான் கிட்ட.
பட்டு குட்டிமா, ஓடி தங்கம், ஓடி தங்கம், வா. சாஞ்சிட்டான். நீ உக்காரு, உக்காரு. ஓடி ஓடி ஓடி.
அப்பாடி. கண்ணு குட்டி.
கண்ணு குட்டி. இப்போ நான் பாட்டு பாட ரசிப்பான் பாருங்க. A B C D E F G H I J K L M N P, L M N P Q R S T U V W X Y Z. சிரிப்பா அந்த பாட்டு பாடினா. Z X Y Z X Y Z. முடிச்ச குட்டி. அதான் எண்ட் ஆஃப் the life அனுபவிச்சுட்டு இருக்கோம். வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. ஓகே, சமையல் ஆயிடுச்சா? பண்ணிட்டியா? நான் கூட விளாண்டு வெளியே போயிட்டு வந்து பயங்கரமான வெயிலுங்க. உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. ஷட்டர் ஒப்பு கொடுத்துருக்கோம் பாருங்க. முறை முறை ஆயிடுச்சு ஷர்ட்டெல்லாம். அந்த அளவுக்கு வெயில். பாவம் இந்த கொரியர் வேலை செய்கிறவங்க, இந்த ஜொமேட்டோ டெலிவரி பாய்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் வேலைலாம். ஆ சரி, ஓகே. என்ன சமையல்னு பார்க்கலாம் இன்றைக்கி. கூட்டினா வெளியே கூட்டலாம் அவனு பால்கனி ரூம்லேயே தான் கத்து. ஆ பட்டுமா, வா வெளியே போகலாம். சாயங்காலம் ஆனால் ஒரு 5:30 மணிக்கு நான் பார்க் கூட்டிட்டு போயிடுவேன். பார்க் கூட்டிட்டு போய்ட்டு பார்க்கில் ஒரு 2 ரவுண்டு அப்படியே இந்த ஏரியா சுற்றி அப்படியே ஒரு ரவுண்டு போயினே வந்துட்டு இருப்பேன். நான் இருக்கிறது வேளச்சேரி, தமிழ்நாடு வீட்டு வசதி.
சரிம்மா.
என்னை பார்க்க வரவங்க பார்க்குக்கு வாங்க, பேரனை பார்க்கலாம். ஓகேவா? கோச்சிக்காதீங்க. ஜோ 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 பட்டு குட்டி ஜோ செல்ல பட்டு ஜோ குட்டி தான். என்ன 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 என்ன, வா போலாம் வா. வரியா வரியா? அழுகுறான் பாருங்க வரணுன்ட்டு. என்ன வரியா? நான் தாத்தா சொல்லு, தாத்தா சொல்லு, தாத்தா சொல்லு, தாத்தா. போ போ, பாட்டி கூட போ, பாட்டி கூட போ. பாட்டியே பாட்டி சொல்லு, ஆயா சொல்லு, ஆயா பார்த்து போ ஆயா. முருங்கா தொங்குது. நம்ம வீட்டில் என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு பார்த்தா தெரியும். வெயில் பாருங்கள், ஏன்னா மேகத்தை எங்கன்னா தெரியுதான்ட்டு சுரீர்னு அடிக்குது வெயில். ஓகே, பார்த்துட்டிங்களா? செடியெல்லாம் காஞ்சி போயிடுது. ஓகே, இன்னைக்கு சமையல் என்னன்னா, அம்மா எல்லாம் தப்புனே கெட்டி பொண்ணையா காயெல்லாம்
ஆ ஹாய்மா. கஞ்சி பிலாவு.
கெவுரு கஞ்சியா தூக்கி எடுத்த சரிலா.
செர்லாக் கஞ்சி.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். ஒரு நிமிஷம் இருங்க, டேஸ்ட் காமிக்கிறேன்.
போன சாரி சவுஞ்ச.
ஓ மாவரி
ஏஷா ஏஷா கோர்ஸ் சார்.
புடிச்சி குட்டி கோசடி புடிச்சு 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 ஆ புடிச்சு ஆ வந்துருவான் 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 வந்துருவான். இனம் என்ன பிரிந்தது போ ஜோ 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 பட்டு குட்டி ஜோ செல்ல பட்டு ஜோ.
அப்படியே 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 அப்படிடி கண்ணுக்குட்டி இக்க சக லாகு ஹூனுகு
ஏ பாட்டி சொல்லிச்சா பாட்டி சொல்லிச்சா அது காமிச்சோம். ஆ இவன் வெளில கூட அப்பவும் பேத்து கூட்டுது இவனுக்கு.
சகோ
என்னதான் அப்படி மேலே பார்க்குறான் அவன்.
அவங்க அம்மா வராங்களான்னு பார்ப்போம்.
அவங்க அம்மா வந்துட்டாங்கன்னா என்கிட்ட கூட வரமாட்டான். கொஞ்ச நாள் போட்டோம். சூரிய உங்ககிட்ட பேசுவான் இல்லையா, வணக்கம் இட்லி சாப்பிட்டீங்களா பூரி சாப்பிட்டீங்களா, அதே மாதிரி இவன் கேட்பான். நான் வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி
செல்லக்குட்டி ஆய் சாரிடி.
என் பேரை வந்து உங்களுக்கு வணக்கம் சொல்லுவான். பார்த்துன்னு இருக்கு.
ஏய் கண்ணு கண்ணுக்குட்டி.
பட்டு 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 பட்டு. Okay friends, brothers and sisters, நம்ம லைஃபுடைய கடைசி கட்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதான் உண்மை. பேரன் கூட விளையாட்டி அவனுக்கும் அவ்வளோ அவ்வளோதான். லைஃப் ஃபுல்ஃபில் ஆகிடுச்சுன்னு இல்லையா, பேரன் பிறந்துட்டா அது ஒரு சந்தோஷம். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நடுவில் ஷார்ட்ஸ் நிறைய போடும், நீங்கள் பாருங்கள். என்னுடைய சக நகல் நடிகர்கள், என்னுடைய தோழர்கள், நடிகர் சங்கத்தில் ஏகப்பட்ட சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குது, சச்சரவு இருக்குது. ஆனால் நகல் நட்சத்திர சங்கம் எங்களுடைய குரூப்பில் நகல் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தில் நாங்கள்லாம் ஒத்துமை தான் இருக்கோம். ஒரு ப்ரோக்ராமுக்கு ஒருத்தர் ஒருத்தரை விட்டு கொடுத்துட்டு போவோம். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். எங்கள் கூட டான்ஸ் ஆடுற சக தோழிகளாகட்டும், தோழர்கள், அதாவது டான்சர்ஸ், அவங்களுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவோம். அவங்களும் என் கூட இப்போ டி ராஜேந்தர் டான்ஸ் ஆட வந்துட்டாங்கன்னா என் கூட வந்து கேர்ள்ஸ் நான் வரேன் நான் வரேன் சொல்லுவாங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு எந்துவாக இருக்கும் நம்ம இது. என்ன நாங்கள் வந்து பெருசெல்லாம் ஒன்றும் சம்பாதிக்க போகிறதில்ல. இந்த அசல் நடிகர்கள் வந்து லட்சமும் கோடியும் வாங்குவாங்க. நாங்கள் 1000 வாங்குறதுக்குள்ளே நம்மளுக்கு வாழ்க்கையை வெறுத்துரும். நம்ம 2000 2500 சொல்லுவாங்க, 3000 சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். டான்ஸ் ஆடி இறங்குப்பா 1500 தருவாங்க, இல்லாட்டி 2000 தருவாங்க. அதான் மனசு கஷ்டமாக இருக்கும். அதுக்குன்னு மேக்கப் போடுறதுக்கு ஆஃப் அன் ஹவர், மேக்கப் போடுறதுக்கு ஒரு ரூம் இருக்காது, இல்லை ஐ மீன் ஒரு ஃபேன் இருக்காது. அந்த இடத்துல நாங்கள் விசிறி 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 போட்டிருப்போம். லாஸ்ட் டைம் ஒரு ஐடி கம்பெனியில் போயிட்டு டான்ஸ் ஆட போயிருந்தோம். ஒரு 2 months 3 months பிஃபோரில். பெரிய IT company, பெரிய IT company, dance ஆட போயிருந்தோம். போனோன்னு சொல்லிட்டாங்க சாப்பிடக்கூடாதுன்ட்டு. ஏன்னா அங்கே வந்து சிக்கனு மட்டனு பிரியாணி எறா ப்ரான் கிரான் வேறு லெவலில் சமைச்சுன்னு இருந்தாங்க. பட் போனோன்னு சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் சாப்பிடக்கூடாது, நீங்கள் வந்தீங்க டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு போயினே இருக்கணுன்ட்டாங்க. நாங்களும் போயிருந்தோம். அது எந்த இடம்னா திருச்சி ஒரு ஐடி கம்பெனியில் சமைக்கிறாங்க. வாசனைனா வாசனை, அவ்வளோ ஒரு வாசனை. என் கூட வந்தவங்கெல்லாம் நான் டியர்னா ஒரே வாசனை இருக்குண்ணா, பசிக்குதுண்ணா, கடைசி சாப்பிட வந்துட்டாங்க. கடைசியில் அங்கே இருக்கிற IT company ஊழியர்கள்லாம் சந்தோஷப்படுத்தணும். நாங்கள் வந்து டான்ஸ் ஆடணும். என் கூட அவங்களும் ஆடினாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் வந்தீங்க, டான்ஸ் அன்னைக்கு பேமெண்ட் வாங்கி போயிட்டேன்ட்டாங்க. நாங்களும் மனுஷங்க தானே. இப்போது எப்படி சொல்கிறது, அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் நாங்கள் சாப்பிட்றதால அவங்களுக்கு பத்தாம போகிறதில்ல. வஞ்சிரம் ஒரு பத்த என் கையோட பெருசு, பக்கப்பட்டது மிளகாத்தூள் தடவி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் மட்டன், ஒரு பக்கம் சிக்கனு. சாப்பிட்டு போன்னு சொல்ல ஒன்றும் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. எனக்கு பெரிய ஒரு கஷ்டம் தான். எங்களெல்லாம் பார்த்தா ஒரு மனுஷனாக மதிக்கிறதுல ஒரு இடத்துல கஷ்டமாக இருக்கும். நகல் கலைஞர்கள், நாங்களும் கலைஞர்கள் தானே, கலைஞர்களும் மனிதர்கள் தானே, ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. டான்ஸ் எங்களை வந்து அந்த இடத்துல வந்து எல்லாரையும் ஹாப்பி பண்ணுறதால ஜோக்கராக தான் எங்களை பார்க்குறாங்க. நாங்கள் ஆடி வந்தப்பறம் எங்களை தூக்கி போட்டுருவாங்க, கருவேப்பிலை தூக்கி போடுற மாதிரி அவங்க வேலையை பார்த்துட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பேர வந்துட்டா விளாட்றதுக்கு.
ஏதோ
ஐயோ ஐயோ, காய் பூக்கர் பட்டுக்குட்டி.
Bukan. Ada usah.
அதான் ரைட், ஓகே ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.